வணக்கம். Pudhumaipithan அவர்களின் மொழிபெயர்ப்பு சிறுகதை பளிங்குச் சிலை கேட்கலாம் வாங்க. வால்ரி புருஷா காலகட்டம் 1875 முதல் 1924 வரை. புரட்சிகரமான நவீன காலத்து ரஷ்ய புது எழுத்தாளர். இந்த கதை புரட்சிக்கு முந்தைய காலத்தை பகை புலமாக கொண்டு எழுந்த கற்பனை கதை. அவனுக்கு திருட்டு குற்றத்திற்காக ஒரு வருடம் கடுங்காவல் தண்டனை விதித்து சிறையிலிட்டார்கள். கோர்ட்டில் விசாரணை நடக்கும் பொழுது அந்த கிழவனுடைய நடத்தை என் மனதை பிடித்தெழுத்தது. வழக்கும் விசித்திரமானதுதான். அனுமதி பெற்று அவனை சிறையில் பார்க்க சென்றேன். முதலில் என்னை பார்க்க மாட்டேன் என்றான். பிறகு என்னுடன் பேச மறுத்தான். கடைசியாக அவன் தனது கதையை சொன்னான். நீர் சொல்வது உண்மைதான். எப்பொழுதும் இதே மாதிரி நாடோடியாக நான் திரிந்து கொண்டிருக்கவில்லை. ஒரு காலத்தில் என்னிடம் பணம் இருந்தது. வாலிப முறுக்கு குஷியாக செலவழித்துக் கொண்டிருந்தேன். அப்பொழுது எனக்கு இன்ஜினியர் வேலை. சாயங்காலத்தில் ஏதாவது ஒரு விருந்து அல்லது நாட்டிய கச்சேரி, குடி, இதுதான் தினசரி. ஒவ்வொன்றும் ஞாபகத்தில் இருக்கிறது. எனது நினைவுகளில் எல்லாம் மறக்க முடியாத பொக்கிஷம். ஒரு வஸ்து இருக்கிறது. அவள்தான் நீனா. ஆம், அவள் பெயர் நீனா, சந்தேகமில்லை. அவள் புருஷனுக்கு ரயில்வேயில் ஏதோ ஒரு சின்ன உத்தியோகம். ஏழைகள். அந்த சிறு வருமானத்தில் மிகவும் செட்டாக குடித்தனம் செய்ய அவளுக்கு நன்றாக தெரியும். தொட்டதெல்லாம் பொன்தான். அவள்தான் அவ்வளவு வேலையும் செய்வாள். மலிவான உடைதான், கிழிந்து கூட இருக்கும். ஆனால் அவளுக்கு தான் உடை எப்படி உபயோகப்படுத்தவென்று நன்றாக தெரியும். அவளை கண்டவர்கள் எல்லோரும் அவளை பற்றி வெறி கொண்ட மாதிரி போற்றுவார்கள். நானும் அவளை சந்தித்தேன். அவளால் புனிதமாக்கப்பட்டேன். என்னை காதலித்த குற்றத்திற்காக கடவுள் அவளை மன்னிக்க வேண்டும். அவளை சுற்றிலும் வறுமை, துன்பம். அவளால் என்னை காதலிக்காதிருக்க முடியவில்லை. அந்த காலத்தில் நானும் பார்ப்பதற்கு சிறிது அழகாக இருப்பேன். எப்படி அவளை சந்தித்தேன் நன்றாக ஞாபகமில்லை. சென்ற நினைவுகள் என்ற இருளிலிருந்து பலவிதமான காட்சிகள் என் கண் முன்பு வருகின்றன. அவள் சந்தோஷமாக உற்சாகமாக இருந்தாள். இவையெல்லாம் அவளுக்கு விதிவிலக்கு. நாடகத்தின் ஒவ்வொரு வார்த்தையையும் அப்படியே பருகி கொண்டிருந்தாள். அவளது புன் சிரிப்பு என் மனதை விட்டு மறையவே இல்லை. இந்த இன்பம் வெகுநாள் நீடிக்காது. பரவாயில்லை, அதையும் அனுபவித்து விட்டேன் என்று ரகசியமாக என்னிடம் சொல்வாள். இந்த வார்த்தைகள் என் ஞாபகத்தில் இன்னும் இருக்கின்றன. அதன் பிறகு என்ன நடந்தது? இவையெல்லாம் நான் நினாவுடன் இருக்கும் பொழுது நடந்தனவா என்பதெல்லாம் எனக்கு தெரியாது. நான் தான் முதலில் அவளை கைவிட்டேன். இது இயற்கைதான். எனது நண்பர்கள் எல்லோரும் அப்படித்தான் செய்து வந்தார்கள். கல்யாணமான பெண்களுடன் சில காலம் பழகினார்கள், பிறகு கைவிட்டார்கள். நானும் எல்லோரையும் போலவே நடந்தேன். திருடுவது, வாங்கிய பணத்தை மோசடி செய்வது, கள்ளசாட்சி சொல்வது, இவையெல்லாம் குற்றம்தான். ஆனால் தான் காதலித்த பெண்ணை கைவிட்டு விடுவது உலக இயற்கை. எனக்கு இன்னும் எவ்வளவோ நல்ல அதிர்ஷ்டங்கள் எல்லாம் ஏற்படும் பொழுது அதற்காக ஒரு பெண்ணை கட்டி கொண்டு அழுவதா? முதலில் கஷ்டமாகத்தான் இருந்தது. ஆனால் கடைசியில் வெற்றி எனக்குத்தான். மன கஷ்டத்தை மன உறுதி வென்றது.
நீனா தன்னுடைய புருஷனுடன் தெற்கே எங்கேயோ போனதாகவும் அதன் பிறகு இறந்து விட்டதாகவும் கேள்விப்பட்டேன். ஆனால் எனது உள்ளத்தில் மட்டும் நீனாவை பற்றிய நினைவுகள் உறுத்தி கொண்டிருந்தன. அவளை பற்றி ஒரு சமாச்சாரமும் தெரிந்து கொள்ளாமல் அவளை மறக்க முயன்றேன். அவள் படமோ கடிதமோ ஒன்றும் வைத்துக் கொள்ளவில்லை. எங்கள் இருவருக்கும் தெரிந்த பொதுவான நண்பர்களும் கிடையாது. நீனாவின் உருவம் சிறிது சிறிதாக என் உள்ளத்திலிருந்து மறைந்துவிட்டது. அவளை பற்றியே ஒன்றும் என் வாழ்க்கையில் ஏற்படாதது போல் அவ்வளவு பூரணமாக நான் மறந்தேன். காலகாலத்தில் அதிர்ஷ்டமும் என்னை ஏறெடுத்து பார்த்தது. உலகத்திலே செல்வம், புகழ் இவற்றின் மீது என் ஆசை சென்றது. ஒரு தடவை என் நோக்கமும் பலித்தது. அப்பொழுது எனக்கு ஆயிரக்கணக்காக செலவு செய்ய முடியும். அவ்வளவு வருமானம். கல்யாணம் செய்து கொண்டேன். குழந்தைகள் பிறந்தன. அதன் பிறகு எல்லாம் கீழ் நோக்கி உருண்டன. எனது மனைவி இறந்தாள். கை வைத்ததெல்லாம் நஷ்டம். குழந்தைகளை சுற்றத்தாரிடம் அனுப்பிவிட்டு, அதற்கு கடவுள் என்னை மன்னிக்க வேண்டும், அவர்கள் உயிரோடு இருக்கிறார்களோ என்னவோ, கண்டபடி இருந்தேன். சீட்டாட்டம், குடி, ஏஜென்சி ஆரம்பித்தேன். அதிலும் நஷ்டம்தான். சூதாடி இழந்ததை பெறலாம் என்று நினைத்தேன். அவையும் போனதை தொடர்ந்து சென்றன. எனது நண்பர்களும் என்னை விட்டு விலகினார்கள். கொஞ்சம் கொஞ்சமாக நான் இப்பொழுதிருக்கும் நிலையை அடைந்தேன். எப்பொழுதும் குடி. குடிமயக்கத்தில் இல்லாத பொழுது தொழிற்சாலைகளில் வேலை பார்த்தேன். குடிக்கும் நேரமெல்லாம் கள்ளர்களும் சூதாடிகளும் கூடுமிடம்தான். எனக்கு பார்த்தவர்கள் மேல் எல்லாம் வெறுப்பு ஏற்பட்டது. பழையபடி என் செல்வத்தை அடைவேன் என்று கனவு காண ஆரம்பித்தேன். எனக்கு எங்கிருந்தோ எதிர்பாராத விதமாக பணம் வந்து குவியப் போகிறது என்று நம்பினேன். ஆனால் எனது நண்பர்கள் அவ்வாறு நம்பவில்லை. அதனால் அவர்கள் மீதும் எனக்கு வெறுப்பு. ஒரு நாள் பசியும் குளிரும் என்னை வாட்டியது. காரணமில்லாமல் ஒரு வீட்டின் முற்றத்திற்குள் நுழைந்தேன். வீட்டின் சமையல்காரி, உனக்கு பூட்டை சரியாக்க தெரியுமா என்று கேட்டாள். தெரியும் என்றேன். யாருடைய மேஜையின் பூட்டையோ சரிப்படுத்த வேண்டுமாம். என்னை உள்ளே அழைத்துச் சென்றார். நல்ல சுகமான அறை. தங்கமும் படமும் செல்வ நிறைவை காண்பித்தன. என் வேலையை செய்தவுடன் அந்த வீட்டு எஜமானி எனக்கு ஒரு ரூபிள் கொடுத்தாள். ருஷ்ய நாணயம் அது. அதை பெற்றுக்கொண்டு எதேச்சையாக திரும்பும் பொழுது என்னவென்று நினைக்கிறீர்கள்? எனது கண் முன்பு ஒரு பளிங்குச் சிலையை கண்டேன். அது யாருடைய சிலை தெரியுமா? சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டீர்கள். நீனாவினுடையது. நான் அவளை பூரணமாக மறந்துவிட்டேன். அந்த நிமிஷத்தில், முக்கியமாக அந்த நிமிஷத்தில்தான் அவளை பூரணமாக மறந்துவிட்டேன் என்பதை உணர்ந்தேன். உடனே என் கண்கள் சுழன்றன. நினைவுகள், கனவுகள் எல்லாம் எங்கெங்கோ சென்றன. அந்த சிலையை பார்த்து கொண்டு பயத்துடன், அது யாருடைய சிலை என்று எஜமானியம்மாளை கேட்டேன். அதான், அது மிக விலை உயர்ந்தது. 15ஆம் நூற்றாண்டில் ஒரு இத்தாலிய சிற்பி வடித்த சிலை. அதை வாங்கினதால் இத்தாலிய அரசாங்கத்திற்கும் நமது அரசாங்கத்திற்கும் நீண்ட கடிதப்போக்கு கூட நடந்துவிட்டது. அது நன்றாக இருக்கிறது என்று சொல்கிறாய்? அதன் காதை பார்த்தாயா? அது சரியான இடத்திலா இருக்கிறது? மூக்கு கொஞ்சம் கோணலாக இருக்கிறது பார் என்றெல்லாம் அவள் கூறினாள். பிறகு அவள் போய்விட்டாள். வீட்டை விட்டு வேகமாக வெளியேறினேன். சிலையில் ஏதோ ஜாடை தென்பட்டதென்று சொல்லிவிட முடியாது. சிலை தத்ரூபம். பளிங்கில் மறுபடியும் உயிரை பெய்த்து வைத்த மாதிரி. 5 நூற்றாண்டுகளுக்கு முன்பு அதே மாதிரி கண்கள் காதுகள் எல்லாம் செதுக்கி வைத்த சிற்பியின் திறமை.
ஏதோ அமானுஷமாக தெரிந்தது. 15வது நூற்றாண்டிலும் இந்த நூற்றாண்டிலும் அதே மாதிரி தோற்றத்துடன் எப்படி இரண்டு பெண்கள் வாழ முடியும்? இந்த சிற்பி பார்த்து செதுக்கிய பெண்மணியும் நினாவின் குணமுடையவளாகவே இருக்க வேண்டும் என்று நான் நினைத்தேன். அன்று என் வாழ்க்கையின் போக்கு மாறியது. விதி எனக்கு அனுப்பிய சீதேவியை, நினாவை, அவளை கைவிட்ட பொழுது எனது முட்டாள்தனத்தினால் உதறி தள்ளியதாக தோன்றியது. சென்றதை எப்படி கொண்டு வர முடியும்? உடைந்த கிண்ணத்தின் துண்டுகள் போல் சிதறி கிடந்த என் எண்ணங்களை எப்படி கொண்டு வர முடியும்? அவற்றை எனது மனம் மறுபடியும் உயிர்ப்பித்தது. மணிக்கணக்காக அதில் லயித்திருப்பேன். பலர் என்னை கேலி செய்தார்கள். ஆனால் நான் சந்தோஷமாக இருந்தேன். எனது உள்ளத்து அழுக்குகளை துடைக்க இன்னும் அவகாசம் இருந்தது. மறுபடியும் அச்சிலையை பார்க்க வேண்டும் என்று எனக்கு ஆசை எழுந்தது. ஜன்னலில் இருந்து வெகு தூரத்தில் இருந்ததால் அதை பார்க்க முடியவில்லை. வீட்டு முன்பு இரவெல்லாம் கழித்தேன். வீட்டில் யாரெல்லாம் வசிக்கிறார்கள் என்று தெரிந்து கொண்டேன். பிறகு வேலைக்காரனுடன் சிநேகமானேன். கோடை காலத்திற்காக அந்த எஜமானியம்மாள் கிராமவாசத்திற்கு சென்று விட்டாள். அந்த சிலையை பார்க்க வேண்டும் என்ற ஆசை கட்டுக்கடங்காமல் மீறியது. மறுபடி ஒருமுறை பார்த்துவிட்டால் நினாவை பற்றிய முழு நினைவும் ஒன்று கூட மறக்காமல் ஏற்படும் என்று நினைத்தேன். அதுதான் என் மோட்சம். இதற்காகத்தான் என்னை தண்டித்து விட்டார்கள். எப்படி எனது ஆசை ஈடேற முடியவில்லை என்பது உமக்கே தெரியும். வீட்டு கூடத்திலேயே என்னை பிடித்து கொண்டார்கள். விசாரணையின் போது பூட்டு சரிப்படுத்துகிறவன் மாதிரி அந்த அறைக்குள் வந்தது, அடிக்கடி வீட்டின் பக்கத்தில் காணப்பட்டது, நான் பிச்சைக்காரன், பூட்டை உடைக்கக்கூடியவன் என்பதெல்லாம் நிரூபிக்கப்பட்டன. இதுதான் என் கதை என்று முடித்தான் அந்த கிழவன். உனக்கு வேண்டுமானால் மறுபடியும் அப்பீல் செய்து பார்ப்போம், உன்னை விடுவிப்பார்கள் என்றேன் நான். என்னத்திற்கு? யார் என்னை தண்டித்ததற்காக வருந்த போகிறார்கள்? எனக்காக யார் ஜாமீன் கொடுக்கப் போகிறார்கள்? இங்கிருந்தால் என்ன, சாராய கிடங்கில் இருந்தால் என்ன? எங்கிருந்தாலும் அவளை, நினாவை பற்றி நினைக்க யார் என்ன தடை செய்ய முடியும்? என்ன பதில் சொல்வதென்று எனக்கு தெரியவில்லை. கிழவன் திடீரென்று என்னை பார்த்து, ஒன்றுதான் எனக்கு கவலையாக இருக்கிறது. உண்மையில் நினா ஜீவிக்காமல் நான் சொன்னது குடித்து பலவீனமான எனது மூளையின் கோளாறோ என்னவோ. பளிங்குச் சிலையை பார்க்கும் பொழுது இந்த கதை என் மூளையில் உதயமாகி இருக்கலாம் அல்லவா? யாருக்கு என்ன தெரியும் என்றான். கதை நிறைவடைந்தது. நன்றி.